தமிழ் சினிமாவில் எந்த தலைப்பு வச்சாலும் அதுக்கு நான் தான் சொந்தக்காரன் அப்படின்னு சொந்தம் கொண்டாட கிளம்பிட்டாங்க இப்போ ஒரு சில கூட்டம். இந்த போக்கு இங்க பல வருஷங்களா நடந்துட்டு இருக்கு. கதையே என்னோடதுன்னு சொல்றது இன்னொரு கூட்டம், அது வேற ஒரு சமாச்சாரம். இந்த பஞ்சாயத்துக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னு நினைச்ச இயக்குனர் சங்கம் இனி பட தலைப்புகளை நாங்களே பதிஞ்சுக்கிறோம் அப்படின்னு தயாரிப்பாளர் சங்கத்தை நாட அங்கு கடுமையான கேட் போட்டு தடுத்துடுச்சா நிர்வாகம். படம் எடுக்கிற எங்களுக்கு தான் தலைப்பும் சொந்தம் அப்படின்னும் அதை வேறொரு அமைப்பு கிட்ட விட்டுத்தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். ஆனா இதுல பலத்த முறைகேடு நடக்கிறதா இப்போதும் புலம்புறாங்க இயக்குனர்கள்லாம். நாம ஒரு நல்ல தலைப்போட கில்ட் தயாரிப்பாளர் சங்கத்துக்கு போனா இந்த தலைப்பு ஏற்கனவே பதிஞ்சிருக்கே அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாங்களாம். அப்புறம் ஃபோன் பண்ணி கொஞ்சம் செலவாகும், நீங்க சரின்னு சொன்னா நாங்க சம்மந்தப்பட்டவங்க கிட்ட கேட்டு வாங்கி தரோம் அப்படின்னு சொல்றாங்க. இப்படியெல்லாம் அவங்க குற்றம் சாட்டிட்டு இருந்தாங்க. ஓகே, விஷயத்துக்கு வருவோம். நாம உரிமையை நாமளே மீட்டெடுக்கணும்னா நம்மள ஒருவர் தயாரிப்பாளர் சங்கத்துக்கு தலைவராகணும். அதுக்கு ஒரே வழி டைரக்டர் Ameer தான். இல்ல சேரனை உள்ள இறக்கி போட்டி போட வைக்கிறது தான் கரெக்டு அப்படின்னு இந்த முடிவுக்கு வந்திருக்காங்களாம். தயாரிப்பாளர் சங்க தேர்தல் நெருங்கி வரும் நேரத்துல முதல் கலகம் ஸ்டார்ட் ஆயிருக்குது. போக போக இனி என்னெல்லாம் காதுல விழப்போதோ தெரியல.